இப்போ உங்களுக்கு நம்ம எல்லா கோயிலுக்கும் அம்மன் கையில் கிளி இருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த கிளி எப்படி அந்த அம்மன் கையில் வந்தது, அந்த கிளி யார் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். அருணகிரி இருந்தார்ல, திருப்புகழ் பாடின அருணகிரி, அவர் வந்து அந்த ராஜாக்கள்கிட்ட திருப்புகழை பாடி பாடி எல்லா உலகமே அவரை பாராட்டும் போது அது அடுத்தடுத்த புலவர்களுக்கெல்லாம் ரொம்ப பொறாமை அவர் மேலே. அதில் ஒரு புலவருக்கு இவர் மேலே ரொம்ப பொறாமை. இதை எப்படியாவது இந்த இவரை பற்றி நம்ம ராஜா இவரை மறக்கும்படியாக வைக்கணும், இவரை வெறுக்கும்படியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுற, சம்பந்தாண்டாருங்கிறவர், அவர் வந்து காளி பக்தர், இவர் முருக பக்தர், அருணகிரி முருக பக்தர். ஒரு நாள் இவர் என்ன சொல்ற, ராஜாட்ட போய், ராஜா அந்த அருணகிரியாரு ரொம்ப கெட்டிக்கார சிறந்தவருங்கிறீங்கல்ல, அவரை போய் உலகத்திலே சிறந்த பாரிஜாத மலரை கொண்டு வர சொல்லுங்க அப்படிங்கிறோன்னு ராஜா சொல்ல, அது என்ன, அது அப்படி என்ன விசேஷம் அதில் அப்படின்னு கேட்பாரு. அது வந்து இங்கெல்லாம் கிடைக்காது, தேவலோகத்தில் தான் கிடைக்கும். அந்த மலரை கொண்டு வர சொல்லுங்க, அது அவரால் தான் முடியும், வேறு யாரும் அங்கே போக முடியாது அப்படிங்கிறப்போ ராஜா உடனே அருணகிரியாரை கூப்பிட்டு, அருணகிரியாரே எனக்கு பாரிஜாத மலர் வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லுவார். அருணகிரியார் சொல்வார், அது இங்கெல்லாம் இருக்காது, தேவலோகத்தில் கிடைக்கும் அப்படின்னு. அது உங்களால் முடியும், கொண்டு வாங்க அப்படின்றவாரு. உடனே இவர் யோசனை பண்ணிப்பார், இது அந்த சம்பந்தாண்டார் புலவர் தான் இந்த வேலையை பார்த்துட்டாரு, நம்மளை எப்படியாவது ஒழிக்கணும்னு நினச்சிட்டாரு, எப்படி எது தப்பிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், சார் ராஜா கேட்டிருக்காரு, அதில் இல்லாட்டி ராஜா தண்டனை கொடுத்துருவாரு. அப்புறம் என்ன பண்ணுவார், இவருக்கு அருணகிரியார் அந்த ஒரு செத்து கிடக்க, ஒரு கிளி செத்து கிடக்கும். அந்த தான் உடலில் ஒரு இடத்த மறைச்சி வச்சுட்டு தான் ஆவியை வந்து அந்த செத்து போன கிளியை போய் நுழைஞ்சிடுவார். இதை அந்த சம்பந்தாண்டார் பார்த்துக்கிட்டே இருப்பான். பார்த்து அவன் என்ன செய்யறான்னு பார்க்கறதுக்கு அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். இவர் கிளியாக போய் மேலோகத்துக்கு போயிடுவார். போய் இந்திரன் சபையில் போய் இந்திரனுக்கிட்ட பெர்மிஷன், அந்த பாரிஜாத மலர் எல்லாரும் பறிக்க முடியாது, இந்திரன்கிட்ட பெர்மிஷன் வாங்கி பாரிஜாத மலர் பறிச்சுட்டு வர்றதுக்குள்ள இந்த புலவரை சம்பந்தம் என்ன பண்ணார், இந்த அருணகிரிநாதருடைய உடம்பை எரிச்சு எரிச்சு விட்டுருவார். அது எல்லாம் தீஞ்சு போயிட்டு இங்கே வந்து இந்த கிளி வந்து தேடி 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 பார்க்குது, தான் உடம்ப தேடி பார்க்குறாரு அருணகிரியார். உடனே அவருக்கு ரொம்ப கவலையாக போயிடு. ஆனால் அந்த புலவர் என்ன பண்ணான், இந்த கிளியையும் கொன்று விடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், இப்போ எப்படி அந்த கிளியை விரட்டுறான். இந்த கிளி பறந்து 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 போய் கடைசியில் அம்மனுடைய கையில் போய் அப்படியே அடைக்கலாம் அடைக்கலாம்னு சொல்லி உட்காந்துது. உடனே அவ தன் கையில் அந்த கிளியை பார்த்து, என்ன கிளி அழகாக பேசுதே அப்படின்னு தன் கையில் இருப்போ. அப்புறம் அவர் அப்படியே இனிமே தான் அந்த மாதிரி நீ தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லி அப்படியே அம்மன் கையிலே இருந்துடும். அதோட என்ன செய்வாங்க, அந்த கிளி வந்து நம்ம சொன்னதை சொல்லும், நம்ம பேசினா திருப்பி பேசணும்ல. அந்த கிளி எதுக்கான்னா அந்த நம்ம சாமி கும்பிட வராங்கல்ல, அவங்க குறை சொல்லுவாங்களே, எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது. அந்த கிளி அப்படியே அம்மன் காதில் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறதுக்காக அப்படியே தான் கிளி பேச்சுல சொல்லுமா. அதனால அம்மனுக்கு சந்தோஷமா இருக்குமா. அதனால இப்போ அந்த கிளியை தங்கையிலே வச்சுக்கிட்டாங்க. அதுதான் அண்ணன் காமாட்சி அம்மன் மீனாட்சி அம்மன் கையிலலாம் கிளி இருக்காது, அம்மன் கையில் கிளி இருக்காது. அருணகிரிநாதர் தான் கிளியாக உட்காந்து அம்மனோட அடைக்கலமாக இருக்கிறாருன்னு கதை சொல்லுது.